அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு அருள் புரிந்தான். இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்தின் ஏழாவது தொழுகை தொழுது மேலும் சில விளக்கங்களை அறிவதற்காக அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, சகோதர சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா திருமறையில் சொல்கிறான், வஇ யம்சஸகல்லாஹு பில்லுர்ரின் ஃபலா காஷிஃப லஹு இல்லா ஹூ. உங்களுக்கு ஏதாவது தீங்கு ஏற்பட்டால், சிரமம் இருக்குமையானால் அதை எவராலும் நிவர்த்தி செய்ய முடியாது. படைத்த ரப்புல் ஆலமீன் ஒருவனால் மட்டும்தான் முடியும். நமக்கு சில கஷ்டங்கள் வறுமையானால் நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கணும், அல்லாஹ்வை நம்பணும் என்பதாகத்தான் இந்த ஆயத்து நமக்கு உணர்த்துகிறது. வஇ யம்சஸ்க பிஹைரின், அதை போன்று அல்லாஹ் தஆலா நமக்கு ஒரு நலவை கொண்டு வந்தால், ஹைரை அல்லாஹ் தஆலா நாடிவிட்டால் அது எவராலும் தடுக்க முடியாது. வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். அல்லாஹ் தஆலா எல்லா வஸ்துக்களும் மீதும் சக்தி பெற்றிருக்கிறார். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, லா மானிலமா அஅதைத வலா முஅத்திய லிமா மனஅத். அல்லாஹ் தஆலா கொடுக்க நாடினால் யாராலும் தடுக்க முடியாது. அல்லாஹ் தஆலா தடுக்க நாடினால் எவராலும் கொடுக்க முடியாது. எந்த செல்வந்துடைய செல்வமும் பயனளிக்காது. அல்லாஹுடைய முயற்சி தான். முயற்சி என்பது அல்லாஹ்விடம் இருக்கிறது என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. இந்த ஆயத்தும் இந்த ஹதீஸும் எது நடந்தாலும் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து நடக்கிறது என்பதாக நாம் நினைக்கணும். எந்த ஹைர் வந்தாலும் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வருகிறது, எந்த ஷர்ரு வந்தாலும் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வருகிறது என்பதாக நாம் நம்பணும். இதுதான் இறை நம்பிக்கையாளர்களுடைய சிந்தனையாக இருக்கணும் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
நபி அவர்கள் முன்பு நடந்த ஒரு நிகழ்ச்சியை சஹாபாக்களுக்கு சொல்லி காட்டுறாங்க. என்ன நிகழ்ச்சி என்று சொன்னால், மூன்று நபர்கள் ஒரு வழியிலே நின்று ஒரு வழியிலே சென்று கொண்டிருக்கிறார். மழை பொழிந்து கொண்டிருக்கிறது, ஒதுங்குவதற்கு இடமே இல்லை. இப்போ பார்க்குறாங்க, ஒரு குகை இருக்கிறது, அதில் போய் நுழைச்சிட்டாங்க. குகைக்கு போன உடனே ஒரு பெரிய கல் அவர்களை மூடிவிட்டது. வெளியில் அவர்களால் வர முடியாது. இப்பொழுது அவங்க மூணு பேரை மாட்டிக்கிட்டாங்க. இப்போ என்ன செய்கிறாங்க, என்ன நினைக்கிறாங்க? நம்மால் வெளியில் வர முடியாது, நமக்கு அல்லாஹத்தான் உதவி செய்யணும் என்பதாக நினைச்சி மூன்று பேருமே ஒரு ஆலோசனை செய்கிறாங்க. ஆலோசனை செய்து அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க, நம்ம எத்தனையோ அமல் நற்காரியங்கள் அல்லாஹுக்காக வேண்டி செய்திருப்போம், அந்த நல்ல செயலை அல்லாஹ்விடத்திலே முன்வைத்து நாம் பிரார்த்தனை கேட்டு இதிலிருந்து அல்லாஹத்தலா நம்மளை விடுவிப்பான் என்பதாக ஒரு நம்பிக்கை வைக்கிறான். சரி என்பதாக முதலாவது நபர் துவா செய்கிறார். யா அல்லாஹ், எனக்கு பெற்றோர்கள் இருக்கிறான், தாயும் தந்தையும் இருக்கிறான், அவர்களுக்கு நான் பணிவிடை செய்வேன், ஆடு மேய்த்து வந்து அவர்களுக்கு பால் கறந்து கொடுப்பேன், அந்த பாலை அவங்க குடிப்பாங்க, இது என்னுடைய வளமையாக இருந்தது. அதே போன்று ஒரு நாள் நான் ஆடுகளை மேய்ப்பதற்காக மிக தூரமாக சென்று விட்டேன். திரும்பி வருகின்ற பொழுது பாலோடு வருகிறேன். என்னுடைய பெற்றோர்கள் தூங்கிட்டான். தூங்கின உடனே பாலை என்னுடைய கையில் வைத்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய குடும்பமும் என்னுடைய குழந்தைகளும் பாலை கேட்கிறது, கெஞ்சுகிறது. அவர்களுக்கு நான் கொடுக்கவில்லை. என்னுடைய பெற்றோர்களுக்கு நான் கொடுக்க வேண்டும் என்பதாக நான் நின்று கொண்டே இருந்தேன். அவர்கள் உறங்கிட்டாங்க. சுபுகு வரை நான் அதே இடத்திலே இருந்தேன். அவர்கள் விழித்தவுடன் அவர்களுக்கு நான் கொடுத்தேன். படைத்த ரப்பே, உன்னுடைய அச்சத்தின் காரணமாக பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்ற முறையில் அவர்களுக்கு இந்த காரியத்தை நான் செய்தேன், உனக்காக செய்தேன். ஆகவே இந்த காரியத்தை நீ பொருந்தி கொண்டால் இதிலிருந்து எங்களுக்கு ஒரு கஷ்டத்தை நீக்கிவிடு, நாங்கள் வெளியே வரணும் என்பதாக துவா கேட்கிறான். உடனே அந்த கல் கொஞ்சம் நகர்கிறது, கொஞ்சம் வெளிச்சம் தெரியுது. ஆனால் உள்ளே இருக்கக்கூடியவர்கள் வெளியே வர முடியாது.
அடுத்ததாக இரண்டாவது நபர் துவா கேட்கிறார். என்ன துவா? எனக்கு சிறிய தந்தையின் மகள் இருந்தால் அவளிடத்திலே நான் தவறான வழியில் செல்ல வேண்டும் என்பதாக நினைத்து சில காசுகளை கொடுத்து நான் சென்றேன். செல்லுகின்ற பொழுது, நெருங்குகின்ற பொழுது, தவறான பாதையில் செல்லுகின்ற பொழுது, தவறான காரியத்தை செய்ய முற்படுகின்ற பொழுது அந்த பெண் ஒரு வார்த்தை சொன்னாள், இத்தகில்லா, அல்லாஹ்வை அஞ்சிக்கொள் என்பதாக சொன்னால். உன்னுடைய அச்சம் இருந்தது, ஆகவே அந்த தவறை நான் செய்யவில்லை. இந்த காரியம் யா அல்லாஹ் உனக்காக நான் செய்யவில்லை, உன்னுடைய அச்சம் இருந்தது, பயத்தால் அந்த கெட்ட காரியத்தை நான் செய்யல. ஆகவே இதன் பொருட்டால் எனக்கு இந்த குகையிலிருந்து வெளியில் செல்ல வேண்டும், கொஞ்சம் கஷ்டத்தை நீக்கு, அந்த கல் பாறாங்கல் கொஞ்சம் விலகணும் என்பதாக துவா கேட்டார். அந்த கல் நகர்ந்தது, வெளிச்சம்தான் தெரிகிறது. அவர்கள் மூவரும் வெளியே வர முடியாது. மூன்றாவது நபர் இப்பொழுது துவா கேட்கிறார், யா அல்லாஹ், எனக்கு ஆடு பண்ணைகள் இருந்தன, வேலையாட்கள் இருந்தன. அதை போன்று வேலை செய்பவர் வேலை செய்துவிட்டு கூலியை வாங்காமல் சென்று விட்டார். ஆகவே அவருடைய கூலியை எடுத்து நான் தனியாக வைத்து ஒரு ஆட்டை வாங்கி அதன் மூலமாக ஆடு ஆடாக பெருக்கி ஒரு சின்ன ஆட்டு மந்தையாக வைத்து தனியாக நான் அதை பராமரித்து வந்தேன் பராமரித்து வந்தேன். ஆகவே வந்த மனிதர் மீண்டும் வந்து கேட்கிறான், கூலியால் என்னுடைய கூலியை கொடு என்பதாக அவர் கேட்டாராம். கேட்கின்ற பொழுது அந்த மனிதர் சொல்கிறார், நான் சொன்னேன், இதுதான் உன்னுடைய ஆட்டு பண்ணை, ஓட்டி போ, எடுத்து செல் என்பதாக சொல்லுகின்ற பொழுது அவர் கேட்கிறார், என்னை பரிகாசம் செய்கிறாயா என்பதாக அந்த மனிதர் கேட்டார். இல்லை இல்லை, அவருக்கு நான் தெளிவாக சொன்னேன், உன்னுடைய ஊதியம் அதை எடுத்து வைத்து ஒரு ஆட்டை வாங்கினேன், அதன் மூலமாக குட்டி போட்டது, ஒரு சின்ன ஆட்டு மந்தையாக இருக்கிறது, உன்னுடைய ஹக், உனக்கு உண்டான, உனக்கு சேர வேண்டியது, இதை எடுத்து செல் என்பதாக நான் சொன்னேன். அதை அவர் எடுத்து சென்றார். இந்த காரியத்தை நான் எதற்காக சேர்ந்தேன்? உன்னுடைய அச்சம் இருந்தது, படைத்த ரப்பே உனக்காக இந்த காரியத்தை செய்தேன். ஆகவே இதை கபூல் செய்து இதன் மூலமாக எங்களுக்கு கஷ்டத்தை நீக்கி இந்த கல் நீங்கினால் நாங்கள் வெளியே செல்லலாம் என்பதாக அல்லாஹ்விடத்திலே ஆதரவு வைத்து துவா கேட்கிறார். அந்த கல் முழுவதுமாக நகர்ந்தது. மூன்று நபர்களும் வெளியே சென்றார்கள் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். ஆகவே நமக்கு சில கஷ்டங்கள் வரும், வராது என்பது அல்ல.
வருகின்ற பொழுது ரப்பிடத்திலே, ரப்பே நீ செய்தால் நான் செய்வேன் என்பதாக சொல்லக்கூடாது. கஷ்டங்கள் வருகின்ற பொழுது ரப்பிடத்திலே, யா அல்லாஹ் உனக்காக இந்த காரியத்தை நான் செய்தேன், யாருக்குமே தெரியாது, இப்பொழுது நான் வெளிப்படுத்துகிறேன், எவருக்கும் தெரியாது, ஆகவே இந்த காரியம் உனக்கு பிடித்திருந்தால் நீ கபூல் செய்தால் என்னுடைய கஷ்டத்தை நீக்கிவிடு என்பதாக நம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் நம்முடைய சிந்தனை எவ்வாறு இருக்கிறது? நமக்கு அல்லாஹ் தஆலா நல்ல வேலையை கொடுத்து விட்டால் அல்லது நல்ல காரியம் நடந்து விட்டால் இதை செய்கிறோம் அதை செய்கிறோம் என்பதாக நாம் நேர்ச்சை செய்கிறோம். ஆனால் இந்த சம்பவத்தின் மூலமாக நமக்கு தெரிய வருவது என்னவென்று சொன்னால், நாம் எப்பொழுதும் நல்ல காரியத்தை செய்ய வேண்டும், அல்லாஹ்விற்காக செய்ய வேண்டும், இஹ்லாஸோடு செய்ய வேண்டும், மன தூய்மையோடு செய்ய வேண்டும். இப்பொழுது நமக்கு கஷ்டம் வருகின்ற பொழுது ரப்பிடத்திலே நாம் பேச வேண்டும். அல்லாஹ், யா அல்லாஹ், அன்று செய்த அந்த காரியம் உனக்காக செய்தேன், ஆகவே அதை நீ கபூல் செய்வாய், இந்த கஷ்டத்தை நீக்கிவிடு என்பதாக அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்தனை செய்யணும் என்பதாக இந்த சம்பவத்தின் மூலம் நமக்கு தெரிய வருகிறது. ஆகவே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதைத்தான் நமக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. கஷ்டம் வருகின்ற பொழுதும் தொழுகையுடைய நேரத்திலும் நபி அவர்கள் இவ்வாறு துவா கேட்பார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கபூர், யா அல்லாஹ் கபருடைய வேதனை விட்டும் காப்பாற்றுவாயாக. வஅஊது பிக மின் ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால், தஜ்ஜாலுடைய தீங்கை விட்டும் தொடுதலை விட்டும் ஃபித்னா விட்டும் காப்பாற்று காப்பாற்று அதாவது பாதுகாப்பு தேடுகிறேன் என்பதாக நபி அவர்கள் துவா கேட்பான். வஅஊது பிக மின் ஃபித்னத்தில் மஹயா வல் மமாத் வ ஃபித்னத்தில் மமாத், மூத்தா போனவங்க ஹயாத்தாவுடைய ஃபித்னா விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். ஹயாத்தாக இருக்கக்கூடியவரிடத்திலிருந்து ஃபித்னா வரும், ஆனால் மூத்தா போன இடத்துல ஃபித்னா எப்படி வரும் என்பதற்கு சந்தேகம் வரலாம். சில வீடுகளிலே யாராவது மூத்தா போயிட்டா அவர்களுக்கு சொத்து இருக்கும், சில பணங்கள் இருக்கும், மூத்துக்கு பிறகு உறவினர்கள் அடித்துக் கொள்வார்கள், அதன் மூலமாக சில பிரச்சனைகள் வரும். இது போன்று ஒரு மூத்துக்கு பிறகும் மூத்தா போன மூத்துக்கு பிறகும் கூட எந்த விதமான ஃபித்னாவும் குழப்பமும் எங்களுக்கு வரக்கூடாது என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்டு இருக்கிறான். நமது வீட்டில் இல்லாமல் இருக்கலாம், சில வீடுகளில் கேள்விப்படுவோம், ஒரு ஆள் மூத்தா போன உடனே அந்த குடும்பமே சண்டை சண்டை போடுவாங்க, ஃபித்னாக்கள் அதிகரித்து விடும் பணத்தின் மூலமாக சொத்தின் மூலமாக. ஆகவே தான் நபி அவர்கள் அதற்கும் துஆ கேட்டிருக்கிறாங்க. கடைசியாக கேட்பாங்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஅஸி வல் மக்ரம், பாவத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன், கடனை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த துவாவை கேட்கிறான். கடன் என்பது மிக மிக கொடியது. கடன் வாங்குவதற்கு நமக்கு லேசாக இருக்கும். அதே நேரத்தில் கடன் கொடுத்து விட்டோம் கேட்குகின்ற பொழுது மேலும் அதனுடைய தொடர்ச்சியை சொல்கிறான். கடனை கேட்குகின்ற பொழுது தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவார், பொய் சொல்லுவார். நான் இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன் என்பதாக சொல்வார். ஏதோ ஆயிரம் ரூபாய் கடன் வாங்கினார் என்பது கடன் மாத்திரம் அல்ல, அந்த கடனை ஒப்படைக்காமல் இருக்கும்போது சரியான நேரத்தில் திருப்பி தரவில்லை என்று சொன்னால் பலவிதமான சண்டைகள் வரும், பிரச்சனைகள் வரும். சில நேரங்களில் கொலை கூட செய்து விடுவார்கள். என்ன நீ அடிக்கடி கேட்டுட்டு இருக்கிற என்பதாக கொலை செய்வதற்கு கூட துணிந்து விடுவார்கள். கடன் என்பது ஒரு கொடிய நோய், அதிலிருந்து நாம் பாதுகாப்பு தேடணும் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான். ஆகவே நான் முதலில் வாசித்த ஆயத் வஇ யம்சஸகல்லாஹு பில்லுர்ரின் ஃபலா காசிஃப லஹு இல்லாஹு, ஏதாவது நமக்கு தீங்கு ஏற்பட்டால், கஷ்டம் ஏற்பட்டால் அதுக்கு நிவாரணம் செய்வது, அதற்கு மகிழ்ச்சியை தருவது, கஷ்டத்தை நீக்குவது அல்லாஹ்வினால் மட்டும்தான் முடியும் என்பதாக நாம் நம்ப வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நமக்கு கஷ்டங்கள் இருக்குமையானால் அதையெல்லாம் நீக்கி மகிழ்ச்சியான வாழ்க்கையை தந்து அருள் புரிவானாக. இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்தில் நாம் செய்யக்கூடிய எல்லா வணக்கத்தையும் ஏற்று அருள் புரிவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.